உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு என் சோதனை காலதான் என் வாழ்வில்.
அம்மா.
கருத்து, உங்க அம்மா இன்னும் உன் மேல கோவமா தான் இருக்கா. வந்து பேசு, எல்லாம் சரியாயிடும். அவ உள்ள ரூம்ல தான் இருப்பா. வாமா போலாம்.
அப்பா, அம்மா இத்தனை வருஷம் கழிச்சு என்ன வர சொல்லும் போதே எனக்கு தெரியும் என் மேலே கண்டிப்பாக கொஞ்சமாவது கோவம் குறைஞ்சிருக்கோன்னு. கண்டிப்பாக அம்மா என்னை ஏற்றுக்குவாங்க.
அம்மா இங்க பாரு, அவ வந்தோடனே அவளை பார்த்துட்டு ஐயோ புள்ளே இவ்வளவு வருஷம் கழிச்சு பாக்குறமே, எங்கப்பா சாமி எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு எல்லாம் ஒன்னும் கேட்க கூடாது. பாத்தியா, கோவமா இருக்க மாதிரியே இரு.
சரி சரி, இத்தனை தடவை நீ சொல்லணுமா? அதெல்லாம் நான் பார்த்து நடந்துக்கிறேன். அன்னைக்கு என் புள்ள வீட்டுக்கு போயிருக்கா, ஒரு சாமர்த்தியம் மதிக்காம இருந்திருக்கா. அது எப்படி எனக்கு கோவம் போயிடுமா? நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சாமி, நான் பார்த்து பேசிக்கிறேன்.
என் அம்மானா என் அம்மா தான். மா, நீ பேசுற பேச்சுல அவ ஒரு ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளைய நம்ம பையனுக்கு கொடுத்துடணும், சரியா? அம்மா வருவாங்களாட்டிருக்கு, நீங்க கோவமா இருக்க மாதிரியே இருக்கணும்.
இப்ப பாரு அம்மாவோட ஆக்டிங்க. அம்மா என்னம்மா இத்தனை வருஷம் ஆகி என் மேல உனக்கு கோவம் போகலையாம்மா? ஏம்மா இப்படி பேசாம இருக்க? அடிக்கிறனா கூட ரெண்டு அடி அடிச்சிருமா, ஆனா இப்படி மட்டும் பேசாம கோவமா இருக்காதம்மா.
அம்மா அவ அழுது உன்னை மயக்க பாக்குறா, மயங்கிறாதம்மா.
அண்ணே நீயாவது சொல்லுண்ணே, அம்மா என்கிட்ட பேச சொல்லி.
கருத்து, நான் என்ன பண்றது? நான் தான் அம்மாவோட கோபம் குறையறதுக்கு ஒரு ஐடியா அன்னைக்கு சொன்னேன். அதுக்கு உன் புருஷன் எப்படி என்ன மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி வெளியே துரத்துனாரு. அப்ப பேசாம தானே இருந்தா, இப்ப எதுக்கு என்கிட்ட சொல்ற? வடிவு, யாரோ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ இப்படி பேசாம இருக்கிறது நல்லது இல்ல. தங்கங்களா, நீங்க ரெண்டு பேரும் போய் பேசுங்கடா. நீங்க பேசுனா உங்க அம்மாச்சி கண்டிப்பா உங்க அம்மாவை ஏத்துக்குவா.
அப்பா
போங்கடா, போய் பேசுங்க.
ம் சரிப்பா. என்ன மச்சி இன்னும் எங்க மேல இப்படியே கோவமா இருந்து என்ன பண்றது? என் தங்கங்களா, உங்க மேல எனக்கு என்னடி கோவம்? ராசமுத்து போல ரெண்டு பிள்ளைக, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்ப எதுக்கு அழுகுற? அதான் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம்ல, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கம்மா? அழுவாத முதல்ல. வா, நான் உனக்கு பிடிச்ச மெதுவடை கறிக்குழம்பு எல்லாம் செஞ்சு தரேன், வா.
அட கிளவி, இவ்வளவு நேரம் படிச்சு படிச்சு சொல்ற, புள்ளைய பார்த்தோன்னே மனசுல கரைஞ்சு அழுவுறியா நீ? அவங்க இடத்த காலி பண்ணட்டும் உன்ன.
ஜானவி.
அத்தை, அக்கா, அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜானவி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா. அக்கா, உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. அன்னைக்கு கூட என் வீட்டுக்கார் வரும்போது நானும் வரேன்னு சொன்னேன். ஆனால் அவரு தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்போவே உங்களுக்கு உங்கள்கிட்ட பார்த்து பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுக்கா.
சரி சரி ஜானவி.
அத்தை.
ஜானவி இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்ன பண்றது? பிள்ளைங்க மாப்பிள்ளை எல்லாம் பசியோட இருப்பாங்க. சரி, தோசை வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல.
ஆ ஆமாம் அத்தை, அது மாமா நேத்தே சொல்லிட்டு இருந்தாங்களா, அதான் மாவாட்டி வச்சுட்டேன். அத்தை, மதியத்துக்கு நான்வெஜ் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
அத்தை, நான் போய் அண்ணனுக்கும் பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இத்தனை வருஷம் கழிச்சு குடும்பம்லாம் ஒன்றும் சேரங்காட்டி ஜானவிக்கு அவ்வளோ சந்தோஷம். உண்மையை சொல்லணும்னா நம்ம குடும்பத்தை பார்த்து தான் அவள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. இங்கே வந்து என்னென்ன படக்கூடாதோ எல்லாத்தையும் பட்டுட்டா. என்னாச்சுமா, ஏன் அப்படி சொல்றீங்க? சரி சரி அதெல்லாம் விடு. சரி வா, தோசைலாம் சுட்டு வச்சிருக்கா, உனக்கு எடுத்து தரேன், நீயும் சாப்பிடுவியா?
பா, என்ன பண்ணீங்க? தாத்தாவை இப்படி முறைச்சிக்கிட்டே இருந்தா. வயசான காலத்துல எதுக்கு அவரை போய் இப்படி இது பண்றீங்க? வேண்டாம்ப்பா, நீங்களே பேசுங்க.
கவி, பாத்தியா? என்னதான் இருந்தாலும் இந்த வயசுல உங்க தாத்தாக்கு இவ்வளவு பெரிய மீச, இவ்வளவு பெரிய வீரப்பெல்லாம் இருக்கிறது ரொம்ப தப்பு. எதுக்குமா சிரிக்கிற?
பின்ன என்னப்பா, நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டீங்க. அவரு இத்தனை வருஷமா பெத்து வளர்த்தின புள்ளைய பிரிஞ்சிருக்கங்கிற கோவத்தை புள்ள மேலைய காட்டுவாரு, உங்க மேல தானே காட்டுவாரு. ப்ளீஸ்ப்பா, அவர் வயசானவர், அவர் பேசுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க எங்களுக்கு அப்படிதானே சொல்லி கொடுத்தீங்க.
சரியா போச்சு. இவளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தது இவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு, இவ பெருசா இதை எடுத்துக்க கூடாதுன்னு. ஆனா நம்ம பொண்ணு நம்மளுக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டா. கவி சொல்றதும் சரிதான். என்னதான் நம்ம பொண்ணு சின்ன பொண்ணா இருந்தாலும் அவ எவ்வளவு பக்குவமா பேசுறா. என்ன மாப்பிள பாத்துக்கிட்டே இருக்கீங்க? நல்லா காய் நிறைய எடுத்து வாய் நிறைய போட்டு சாப்பிடுங்க.
ஆ
என்னடா?
என்னப்பா நீங்க நம்ம கௌரவத்தை எல்லாம் விட்டுட்டு நீங்க போய் எதுக்கு அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
அட இருப்பா, எல்லாம் ஒரு காரணமா தான் பேசுறேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
காரணமாவா? காரணம் என்ன அப்படி பொல்லாத காரணம்?
அண்ணே அண்ணே அண்ணே, உங்களுக்காக இந்தாங்க சுட சுட தோசை கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிடுங்க.
இல்லம்மா, எனக்கு இதுவே போதும்.
அண்ணே என்ன பேசுறீங்க? அதெல்லாம் போதும் வேண்டாம், அதெல்லாம் சொல்லவே கூடாது. தங்கச்சி எந்த அளவு தோசை போட்டுட்டே இருக்கணும் அந்த அளவு சாப்பிட்டுட்டே இருக்கணும், சரியா? அத்தை, அப்ப எங்களுக்கெல்லாம் கிடையாதா? ஏ, என் செல்ல மருமகளுக்கு இல்லாமையா? நிறைய தரேம்மா, எத்தனை வேணுமோ சாப்பிடு. சரி இரு, நான் உனக்கு போய் கொண்டு வரேன்.
ஏய் நில்லுடி,
ஆ ஆ என்னங்க உங்களுக்கு தோசை வேணுமா?
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன ரெண்டு நாள் அவங்க வந்தோடனே அப்படியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கியோ? அவங்கட போய் அண்ணே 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 என்னது? அவன் என்ன உன் கூட பிறந்தவனா?
ஆ அப்படியெல்லாம் இல்லைங்க, அவரு என்னதான் இருந்தாலும் உங்க தங்கச்சி வீட்டுக்காரர்ல, அதனால தான் உரிமையோட அண்ணனை கூப்பிட்டேன்.
இங்க பாரு, இப்படியே வாய் கொழுப்பு பேசிட்டே இருந்தா பல்ல ரெண்டே கழட்டிடுவேன். உன் பையன் ரெண்டு நாள் வீட்டுல இருக்க மாட்டான், தெரிஞ்சுதான் அதெல்லாம் பண்றியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஓ, நீ கிச்சனை விட்டு நீ வெளியவே வரக்கூடாது, புரியுதா?
ஆ சரிங்க.
நீங்க பயங்கரமான ஆளா இருக்கீங்க சார். எப்படி சார் இந்த ரவி சாரை எந்த இதுலயும் மாட்டி விடவே முடியாது. ஆனா நீங்க எப்படி?
டேய், நீ எல்லாம் இப்போ தானே கற்றுக்குட்டி. நான்லாம் இந்த கம்பெனியில் சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? இந்த பொசிஷனுக்கு வரக்கு எத்தனை பேர்த்த கீழே தள்ளி விட வேண்டியது இருந்துச்சு தெரியுமா? எல்லாத்தையும் கற்றுக்கோ, இல்லாட்டி மேலே வரவே முடியாது.
சார் அதெல்லாம் சரி சார், எப்படி நீங்க ஃபைலை மாத்துனீங்க? எனக்கு அதான் புரியவே மாட்டேங்குது.
ஃபைலை மாற்றுறதெல்லாம் ஒரு விஷயமா? இத்தனை வருஷமாக கம்பெனி ப்ராஜெக்ட் எல்லா டீட்டெயிலும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போது எல்லாமே மாறிப்போச்சு. மாறினது மட்டும் இல்லாமல் என் கையை விட்டு பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? எல்லாம் அந்த ரவி தான். ரவி மட்டும்தான்.
என்ன என்ன சார் சொல்றீங்க? ரவி சார் எப்படி காரணம்? குமார்.
சார்.
ஆமா, இந்த ஃபைலை யார் ரெடி பண்ணது?
என்ன திடீர்னு இவன் வந்து இப்படி கேட்குறான்? ம், ஏதோ கொஞ்சம் டவுட் வந்துருச்சு போலையே.
குமார், உங்ககிட்ட தான் கேட்குறேன், இந்த ஃபைலை யார் ரெடி பண்ணது?
சார், இது ரவி சார் தான் ரெடி பண்ணாரு. அவரு தான் என்கிட்ட நேற்று ஈவினிங் கொண்டு வந்து கொடுத்தாரு.
யாரு? ரவி மாமா கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாரா? இந்த ஃபைலை வாங்கி செக் பண்ண சொன்னதே அப்பா தானே?
ஆ ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்.
இங்க பாரு குமார், நீ என்னென்ன வேலை பண்ற, என்னென்ன ஆக்டிங் போட்டுட்டு இருக்க, எதுவும் எனக்கு தெரியாம இல்லை. எல்லாம் கண்டும் காணாம இருக்க. எனக்கு மட்டும் எவிடன்ஸ் கிடைக்கட்டும், அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
சார்.
ஆ ஆஹா, ஒன்றும் இல்லை. இந்த ஃபைலோட டீட்டெயில்ஸ் மொத்தமும் என் டேபிளுக்கு வந்தாகணும்.
ஆ okay sir.
ஆமா, இவன் எதுக்கு இங்க நிக்கிறான்? இவனுக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஹே, நீ என்ன மேன் இந்த டீம்ல பண்ணிட்டு இருக்க? உன் ப்ராஜெக்ட் டீட்டெயிலாம் முடிச்சிட்டியா? சார் சார் நான் ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சாருக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதை இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் வந்தேன். ஆமா, உனக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லையே, நீ எப்படி இவங்களுக்கு மெயில் பண்ண முடியும்? சார் அது அது
சார், அது அந்த ஃபைலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் தான் உங்களுக்கு சப்மிட் பண்ணி கொடுத்தேன். அதனால தான் டவுட்டு கேட்கலான்னு எனக்கு மெயில் பண்ணியிருந்தான்.
குமார், நான் உங்ககிட்ட கேட்கல, அவர்கிட்ட தானே கேட்குறேன். ஏன் அவருக்கு வாய் இல்லையா?
ஆ அப்படி இல்லை சார், அது
நானும் என் தம்பியும் ஆதிக்கும் ராஜிக்கும் ஜாதகம் பார்க்க போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீ அப்படியே வீட்டை பார்த்துக்கோ. அம்மா நானும் வரேம்மா. நான் வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன்? என்னம்மா, உங்கள் அப்பா வருவார், உன் தம்பிகள்லாம் வருவாங்க, எத்தனை வேலை இருக்கு. நான் இல்லைன்னா அவங்க அடுத்தது உன்னை தானே தேடுவாங்க. ஏங்க என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, ஒரு டம்ளர் காஃபி போட்டு தரியா?
ஆ சரிங்க, நீங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம், சரி அகிலா.
என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரி இருக்காரு? தெரியலம்மா, ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம். ஆஃபீஸில் எல்லாரும் தான் வேலை செய்கிறாங்க, மாப்பிள்ளை மட்டுமா வேலை செய்கிறாரு?
சரி நீ இருமா, நான் போய் காஃபி போட்டு கொடுத்துட்டு வரேன். எப்படி வாழ வேண்டிய புள்ள இப்படி ஒருத்தனை கூட்டிட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏண்டி இதெல்லாம் உனக்கு தேவையா? நாங்கள் பார்த்து வச்சிருந்தோம் ராணி மாதிரி, மகாராணி மாதிரி உன்னை பார்த்துக்க வேண்டிய ஒருத்தன் கிடைச்சிருப்பான். அத்தை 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 அத்தை, ஆதி மாமா வந்துட்டாரா? அத்தை சொல்லுங்க, ஆதி மாமா வந்துட்டாரா இல்லையா? ராஜி இன்னும் ஆதி வரல, வந்தோடனே உன்னை தானே கேட்பான். சரி நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு, நான் வந்தானா கூப்பிட்றேன். ஆஹா இல்லத்த, ஆதி மாமா வரும்போது நான் இங்கேயே இருக்கேன். அப்பதான் நான் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தது தெரியும்ல. ஹே ராஜி, என் பையன் சொல்லி தெரிஞ்சுக்கிறவன்ல, தானா புரிஞ்சுக்குவான். நீ போ. ஆ சரி அத்தை. ராஜி பாரு எவ்வளோ ஆதி மேலே பாசமாக இருக்கா. நாம தேடி இருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணு நம்ம பையனுக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. என்னாச்சு அகிலா, ஏன் மாப்பிள்ளை ஒரு மாதிரி போனாராமா? தெரியலம்மா என்னாச்சுன்னு, ஏதோ வேலையாட்டிருக்கு. அதான் நம்ம புருஷன் கஷ்டப்படுறது நம்மளுக்கு தெரியுது. உண்மையை சொன்னா கூட இவங்க சும்மா நடிப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஆதி, ஆ, ஆதி என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தி.
சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
பாவம் அந்த பையன் காலையிலேருந்து மாடு மாதிரி உழைச்சிட்டே இருக்கான். கம்பெனியில் எல்லா வேலையும் இவன் தான் பார்க்கணும் போல. அத்தை அத்தை, ஆதி மாமா வந்துட்டாரா? சொல்லுங்க அத்தை, ஆதி மாமா வந்துட்டாரா?
ஐயா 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 ஐயா, இந்த கொசு தொல்லை வேற. சும்மா ஆதி மாமா வந்துட்டாரா பூதி மாமா வந்துட்டாரான்னு இவள.
ஆ ஏ கௌதம், எதுக்குடா என்ன அடிச்ச?
கொஞ்சம் இந்த பக்கம் வா.
எதுக்குடா சும்மா அவளை வம்பிழுத்துட்டே இருக்க? கம்முன்னு தான் இரேன்.
அம்மா, இப்போ இவ ஆதிட்ட போய் பேசினானா ஆதிக்கு டென்ஷன் தான் ஆகும். முதல்லயே அவன் ஆஃபீஸ் ஒர்க் லோடில் இருக்கான், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நீங்கள் போய் அவனுக்கு காஃபி கொண்டு போய் கொடுங்க, இவளை நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
கௌதம், தேவையில்லாம நீ என்னை அடிச்சுக்கிட்டே இருக்க, இது ஒன்றும் நல்லதுக்கு இல்லையாமா.
சரி, இனிமே தேவையோடு அடிக்கிறேன். சரி, நீ இப்போதானே ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்த, போ போ, ஏதாவது மிஸ் ஆகிட போகுது, போய் அதை கண்டினியூ பண்ணு.
டேய்.
என்ன டே போடா.